Hi friends, நாங்கள் எல்லோரும் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு போய்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்காண்டி ஊட்டிக்கு போய் கொண்டு இருக்கிறோம் நண்பர்களே. பாருங்கள், வீடியோக்களையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் மேட்டுப்பாளையத்தில் இறங்கிட்டோம். மேட்டுப்பாளையத்தில் இறங்கி ஊட்டி பஸ் ஏறி போய் கொண்டு இருக்கிறோம் நண்பர்களே. அப்படியே போய்கிட்டு இருக்கோம். அப்படியே நம்ம போகிறப்ப அந்த வீடியோக்களையும் பதிவிடுறோம் பண்ணுறோம். பாருங்கள் நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம அப்படியே ஊட்டிக்கு மேலே பஸ்ஸு போய்கிட்டே இருந்துச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் பசேர்னு எல்லா பகுதிகள்லேயும் நல்ல மரங்களும் செடிகளுமா இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே தான் போனோம். அதுவும் குறிப்பாக இந்த எல்லோ கலர் வீடு இருக்குது பாருங்கள், சின்ன வீடாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த ரோட்டு மேலேயே. இதுதான் நமக்கு ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால நல்லா என்ஜாய் தான் பண்ணிக்கிட்டே போனோம். சூப்பராக இருந்துச்சு. மேலே கீழேன்னு பூரா இடங்களுமே வீடுகள்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே போனோம். அப்புறம் நம்ம போகக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா ஊட்டிக்கு முன்னாடியே அருவங்காடு அப்படிங்கிற ஒரு இதில் இருந்துச்சு. அங்கே இறங்கிட்டோம். இறங்கி அப்படியே அங்கே ஒரு மில் பெரிய ஆர்மி வண்டி நின்றுச்சுங்க, பீரிங்கி வண்டி. அப்படியே சுற்றி எடுங்க வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டோம். அப்படியே சுற்றி அந்த பீரங்கி வண்டியவே ஃபுல் கவரேஜ், பொறுமையாக எடுங்க, அவசரம் இல்லை அப்படின்ட்டு நின்றுட்டோம். அப்படியே சுற்றி எடுத்தாங்க நிப்பாட்டி பொறுமையாக ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள்
இறங்கி வாங்க. பெருமை பீத்தக்காரன்டா. திங்க திங்க அவ்வளோதான்டா. ஓ ஆசை.
நாங்கள் தங்கியிருந்த ரூம் இதுதான். அங்கே தான் தங்கியிருந்தோம். அந்த பூங்கா மாதிரி இருந்துச்சு. அங்கே எல்லாம் கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்தோம். சின்ன பையன் கொஞ்சம் விளாண்டுக்கிட்டு இருந்தான். அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே சரி ஃபங்க்ஷனுக்கும் லேட் ஆயிடுச்சு, பத்தே முக்கால் ஆகி போச்சு, கிளம்புவோம்ட்டு வேக வேகமாக கிளம்பிக்கிட்டு இருந்தோம் நண்பர்கள்.
அறிவியல் உலகில் உள்ளங்கைக்குள் உலகம் வந்துவிட்டது. வலையொலி மூலமாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பயனுள்ள பல தகவல்கள், விழிப்புணர்வு செய்திகள், தன்னம்பிக்கை உரைகள் என சமூக சிந்தனையுடன் தினந்தோறும் நேரலையில் வந்து மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாய் உலா வரும் அன்பு சகோதரன் திரு பூபேஷ் ராஜா அவர்களுடைய குடும்பத்தாருக்கு இந்த வலையொலி விருதினை வழங்கி சிறப்பிக்கின்றோம் உங்கள் வாழ்த்துக்களோடு. நீங்க அங்க பாருங்க.
பாருங்க பாருங்க. ஓகே.
அண்ணன் வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும். சும்மா விளையாட்டாக தான் சுற்றிக்கிட்டு தெரிஞ்சோம். அப்புறம் ஏதாவது பண்ணுவோமே அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்கிறப்ப அண்ணன்ட்ட வந்து நான் அடிக்கடி பேசுவேன். ஏதாவது வில்லனா கொடுங்க, என்ன இப்போ ஆயிரம் போகுது, நல்லா தானே இருக்கே அப்படின்னு வந்து கேட்பேன். டேய் பேசாமல் போடாம்பாரு. ஆனால் அதோட அருமை அப்போ தெரியாது. நம்ம ஒருத்தவங்ககிட்ட வாய்ப்பு நமக்கு வந்து ஒரு விஷயத்தை தெரியாமல் போய் கேட்குறோம் பாருங்க, அதோட அருமை அப்போ தெரியாது. அந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கிறப்ப கஷ்டப்படுறோம் பாருங்க, அப்போ மட்டும்தான் அதோட அருமை நமக்கு தெரியும். அதோட முயற்சி தான் எனக்கு இந்த யூடியூப். கண்டிப்பாக முத்தண்ணன் இல்லைன்னா நான் இல்லை, உண்மை அதுதான். இந்த யூடியூப்பும் கிடையாது. அவர் சொல்லலாம் அப்படின்னு, அதான் உண்மை. அவர்கிட்ட போய் ஏதோ கற்றுக்கிட்டதுனால தான் அதை வந்து இதுக்கு பயன்படுத்தி இருக்கோம். அதோட முயற்சி தான் இன்றைக்கி ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் சப்ஸ்கிரைபரை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்னா அதோட முயற்சி மட்டும்தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்களும் பயிற்சி பெற்றுக்கிட்டு இருக்கீங்க, அதை விட்டுறாதீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதோ ஒரு வகையில் முயற்சி பண்ணுங்க. சினிமா துறையில் நுழைய முடியுதோ இல்லையோ அது ரெண்டாவது பட்சம். கண்டிப்பாக ஒரு நாலு பேராவது நம்மளை உத்து கவனிக்கிறது மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருங்க. அது நல்ல பயனுள்ளதாக பயன்படுத்துங்க, அது ரொம்ப முக்கியம். அண்ணன் வந்து இது மட்டும் நடத்துறது இல்லை, சாலை ஓரத்தில் விப விபத்து விழிப்புணர்வு நாடகங்களும் நிறையா நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்தந்த மாவட்டங்களில் வந்து ஏதாவது சொன்னோம்னா பண்ணி கொடுப்பாப்புல. அந்த மாதிரி உங்களுக்கு பயனுள்ளது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், பண்ணி தருவார். நீங்களும் அதில் கலந்துக்கிறலாம். உங்கள் ஊருக்கு வந்து ஒரு நன்மையை பகிர்ந்து கொடுக்கலாம் அது மூலியமாக.
நன்றி.
எங்களை ஆதரித்து கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோவையும் நண்பர்களே சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.